எனக்கு வந்து உட்கார்ந்து எந்திரிக்கிறதுல ரொம்ப சிரமப்பட்டேன். நடந்து போகும்போது மூச்சு வாங்குச்சு. ஸோ எனக்கு அப்புறம் மத்தவங்க கிட்ட கேலி கிண்டல்களுக்கும் உண்டானேன். உங்களுக்கு தான் தெரியுமே, நம்ம எப்படி இருந்தாலும் பாடி ஷேம் பண்றதுக்குன்னு நம்மளுக்கு ஒரு கேங் இருக்கும்.
ஆமா. கண்டிப்பா.
ஸோ அந்த மாதிரி பாடி ஷேம் பண்றதுல வந்து ரொம்ப ரொம்ப நான் ஆளாக்கப்பட்டனால
ம்.
நிறைய தனியார் கம்பெனிகளுக்கு போய் நான் வந்து பணம் போட்டு ஏமாந்துருக்கேன். இவ்வளோ ஃபீஸ் கட்டுங்க, நான் உடம்பு குறைக்கிறேன், அவ்வளோ ஃபீஸ் கட்டுங்க, உங்களுக்கு நான் ஒல்லியாக்கி அப்படியே ஹீரோயின் மாதிரி கொண்டு வந்து நிறுத்துறேன்னு சொல்லுவாங்க.
ம்.
ஸ்டில் அது எல்லாமே பொய் தான். கண்டிப்பாக இதில் சைடு எஃபெக்ட் இருக்கான்னு கேட்டால் ஷோர் ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்க தான் செய்யும்.
ம். அப்படியா?
அப்பப்போ வயிறு வலி மட்டும் வரும், ரொம்ப இழுத்து ஒரு ஒரு ஃபோர் டேஸ் வலிக்கும்.
ம்.
இட்ஸ் மீன் பெண்களுக்கு பீரியட்ஸ் ஆகுற மாதிரி ஒரு வயிறு வலி வந்து ரொம்ப இழுத்து பிடிக்கும். நான் பல லட்சங்கள் வந்து என் உடம்புக்கு அப்படின்னா அறுவை சிகிச்சைகள் எல்லாத்துக்கும் சேர்த்து தான் சொல்றேன். ஆணா இருந்து பெண்ணா மாறுறதுக்கான டிரான்ஸ்ஃபர்மேஷன் சொல்றேன்ல, ஸோ அதுக்கு சேர்த்து தான் நான் சொல்றேன். சர்ஜரி பண்ணலன்னா என்ன கிட்டத்தட்ட கேட்டால் ஒரு கடைசி வரைக்கும் ஒரு சாகிற வரைக்கும் நான் இப்படியே தான் உடம்பு குறைக்கிறேன் குறைக்கிறேன்னு சொல்லிட்டே தான் சுற்றி இருக்கணும் தவிர பண்ணியிருக்க மாட்டேன். ஏன்னா என் வாய் அடங்கிறது இல்லையே. இப்போ பாருங்க கண்ட்ரோல் பண்றேன்னா அதான் சொல்றேன். இந்த ஆப்ரேஷன் பண்ணதுக்கு அப்புறம் சாப்பிட முடியல என்னால உண்மையாலுமே.
ஓ!
Meenakshi College of Nursing, Mangadu and Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. B S c, M S c and Post Basic B S c.
Taste Daily. Taste the Daily.
Health talkies நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கோங்க மிஸ் அனு அவர்கள். ஹலோ மேம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நானும் நல்லா இருக்கேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப ரொம்ப அழகா இருக்கீங்க.
Thank you.
எல்லாருமே உங்க skincare இப்போ எப்படி இருக்காங்க அவங்க, ரொம்ப க்ளோவா ஷைன். அவங்க skincare என்ன மேம், அதை சொல்லுங்க.
நான் தான் சொல்றேன், நான் எதுவுமே இந்த அந்த வகை எந்த வகையான க்ரீம்ஸ் யூஸ் பண்ண மாட்டேன். நான் நைட் தூங்கும் போது ஒரே ஒரு க்ரீம் தான் யூஸ் பண்றேன். இந்த கிறிஸ்டல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு க்ரீம் இருக்கு, crystal cream in white tomato. So அதை யூஸ் பண்ணுவேன், ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணுவேன். மாய்ஸ்சரைஸ் யூஸ் பண்ணுவேன், செட்டஃபிலோட மாய்ஸ்சரைஸ் யூஸ் பண்ணுறேன்.
ம்.
சீரம் யூஸ் பண்ணுறேன். அப்புறம் அப்பப்போ போயிட்டு காயா அப்படிங்கிற ஒரு இதில் கம்பெனியில் போயிட்டு ஒரு பியூட்டி கிளினிக் போயிடுவேன். அங்கே போயிட்டு ஃபேஷியல் பண்ணுவேன், ஹைட்ரோ ஃபேஷியல் பண்ணிக்குவேன்.
அதை தாண்டி ஹோம் ரெமெடிஸ் ஏதாவது பண்ணி நேச்சுரலாகவே?
ஆ எப்போ மாச்சு வேணும்னா வீட்லேயே பண்ணுவேன். இந்த பச்சை பயிர் பைத்த பயிர் இருக்குல்ல, ஆ எஸ், அதை வந்து பால் கூட சேர்ந்து நல்லா மிக்சியில் அரைச்சி ஃபேஸில் அப்ளை பண்ணிக்குவேன்.
ஆ. ஆ, பைத்த மாவு. ஆ. ஓகே. ஜீன்ஸ் படத்துல பைத்த மாவு.
ஆ அந்த மாதிரி அரைச்சி பாலில் அரைக்கணும், தண்ணியில் அரைக்கக்கூடாது.
ஆ.
பால் கொஞ்சம் காய்ச்சாத பால், காய்ச்சாத பச்சை பால் இருக்குல்ல, அதை ஊற்றி மிக்சியில் அரைச்சி ஸோ அதை கூட நான் ஃபேஸில் அப்ளை பண்ணிக்குவேன்.
ஓகே. ஆ. ஓகே.
கொஞ்சம் ஃபேஸ் கொஞ்சம் சைனிங்காக தெரியும் நம்மளுக்கு, தொட்டு பார்த்தோன்னே தெரியும்.
ஆ.
அதனால இழுத்துக்கும், ஸ்கின் நல்லா டைட் பண்ணும் கொஞ்சம் நேரம். அப்புறம் ஃபேஸ் வாஷ் பண்ண பிறகு பார்த்தோம்னா சோப்பில் வாஷ் பண்ணக்கூடாது, சும்மா பச்சை தண்ணியில் கொஞ்சம் நல்ல மெதுவான ஒரு தண்ணியில் வச்சு வாஷ் பண்ணி எடுத்தோம்னா சைனிங்காக இருக்கும்.
ஆ. ஸோ எல்லாரும் ஸ்கின் கேர்னு பார்த்துக்கிட்டாலே காலையில் எந்திரிச்சதுலேருந்து அந்த ஐஸ் வாட்டரில் இது பண்ணுறது அப்படின்னு நைட்டு தூங்குற வரைக்கும் நைட் க்ரீம் வரைக்கும் ரெகுலராக ஃபாலோ பண்ணுவாங்க. அந்த மாதிரி உங்கள் ரொட்டீனில் வந்து நீங்கள் என்னென்ன ஃபாலோ பண்ணுறீங்க?
நான் அந்த மாதிரிலாம் இல்லை, நான் மார்னிங் எப்பவும் போல் எந்திரிச்சு ஃபேஸ் வாஷ் பண்ணுவேன், அவ்வளோதான். மற்றபடி க்ரீம் அப்போல்லாம் எதுவுமே எடுத்துக்க மாட்டேன்.
வெளியில போற மாதிரி இருந்தா மட்டும்தான் சன்ஸ்கிரீன் யூஸ் பண்ணுவேன். அதுவும் கிறிஸ்டல் ஒயிட்டோட அந்த சன்ஸ்கிரீன் தான் யூஸ் பண்றேன்.
ம்.
நல்லா இருக்கும் அது, அந்த ப்ராடக்ட் நல்லா இருக்கும். ஸோ நான் அதனால அதை யூஸ் பண்றேன். அந்த சன்ஸ்கிரீன் போட்டு வெளியில போவேன்.
ஓகே.
மற்றபடியான எந்த வகையான க்ரீம் யூஸ் பண்ணிக்க மாட்டேன்.
வெளியே போறதுனாலும் மேக்கப் அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கலாம்.
அந்த மாதிரி பார்த்துட்டிங்கன்னா நான் எந்த ஒரு ஃபவுண்டேஷனோ இல்லை வந்து அதை யூஸ் பண்ண மாட்டேன். ஏன்னா அதில் சீக்கிரமாக நம்மளுக்கு போசஸ் விழ ஆரம்பிச்சிடும்.
ஆமா.
எஸ், ஃபவுண்டேஷன் முடிஞ்ச அளவுக்கு ஃபவுண்டேஷனு பவுடர்லாம் நீங்கள் தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. நம்ம நேச்சுரலாகவே வெளியில் போகலாம். நம்மளோட நம்ம ஸ்கின் ரொம்ப அழகான ஸ்கின்னுங்க.
ஆமா.
நம்ம அதை கரெக்டான மெத்தடில் நம்ம யூஸ் பண்ணோன்னா நம்ம ஸ்கின்னை நம்ம எப்பவுமே மெயின்டைன் பண்ணி வச்சுக்கலாம்.
கண்டிப்பா.
ஸோ நான் அதனால இந்த மாதிரியான பவுடர் ஃபவுண்டேஷன் யூஸ் பண்ண மாட்டேன். சும்மா அப்படியே விட்டுருவேன். சும்மா ஜீரம் இருந்தால் மட்டும் ஜீரம் அப்ளை பண்ணிட்டு கண்மை, காஜல், மஸ்காரா, இதுதான் என் மூணு.
ஓகே. இதுதான் அழகு. இப்போதான் வந்து சில பேர் வந்து இந்த டுவெல் ஸ்டெப்ஸ் பண்றேன், இது ஸ்கின் கேர்லயே மாய்ஸ்சரைசர், மாய்ஸ்சரைசரே ஒரு நிறைய ஸ்டெப்ஸ் அந்த மாதிரி பண்ணும்.
ஆ அப்பா அந்த மாதிரிலாம் நான் எதுவுமே யூஸ் பண்ண மாட்டேன். ஏன்னா நிறைய விளம்பரங்கள் காட்டலாம், விளம்பரங்களை நம்பி ஏமாந்துட வேணாம்.
ஓகே. ம்.
நம்மளுக்கு நம்மளோட நம்ம எப்பவும் போல யூஸ் பண்ணுறதே நம்மளுக்கு ஃபைன் தான். முடிஞ்ச அளவுக்கு நம்ம சன்ல அதிகமாக வெளிச்சத்துல வெயில் படாமல் இருந்துக்கிட்டாலே போதும், நம்ம சருமம் பாதி வந்து, ஏன்னா அதில் வர்ற அந்த எக்ஸ்ஒய் கதிர்கள் வந்து சீக்கிரம் நம்ம சருமத்தை பாதிச்சிடும்.
ம்.
ஸோ அதுக்காண்டி முடிஞ்ச அளவுக்கு சன்ஸ்கிரீன் போட்டு வெளில போங்க.
ம்.
ரொம்ப வெயிலில் பட்டாதான் அது நம்ம ஸ்கின்னை வந்து இதாக்கிரும்.
ஓகே. ஆனா சன்ஸ்கிரீன்ல சில பேர் ப்ராப்ளம் இருக்கு, சன்ஸ்கிரீன் போட்டா பிரச்சனை அப்படிலாம் சொல்றாங்க.
இல்லை இல்லை அப்படிலாம் கிடையவே கிடையாது. நல்ல ப்ராடக்ட், அதாவது நல்ல நல்ல ப்ளஸ் இருக்கிற நல்ல ஒரு பாயிண்ட் அதிகமாக இருக்கிற மாதிரி பார்த்து நல்ல ஒரு கம்பெனி ப்ராடக்டாக வாங்கி யூஸ் பண்ணுங்க.
ம்.
டெஃபினட்டாக நம்மளுக்கு அது வேல்யூ தான். அதோட ரிசல்ட் பார்க்கலாம்.
ஓகே. இப்போ ஃபர்ஸ்ட் அந்த விஷயம்னா, செகண்ட் விஷயம் என்ன அப்படின்னா உங்களோட வெயிட் டிராஸ்டிக்கா டிராஸ்டிக்கா எப்படி மேம் ஒரு சேஞ்ச் கொண்டாந்தீங்க, அது எங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்.
எஸ், அதுதான் சொன்னேன். எனக்கு வந்து உட்கார்ந்து எந்திரிக்கிறதுல ரொம்ப சிரமப்பட்டேன். நடந்து போகும்போது மூச்சு வாங்குச்சு. ஸோ எனக்கு அப்புறம் மற்றவங்க கிட்ட கேலி கிண்டல்களுக்கும் உண்டான, உங்களுக்கு தான் தெரியுமே நம்ம எப்படி இருந்தாலும் பாடி ஷேம் பண்றதுக்குன்னு நம்மளுக்கு ஒரு கேங் இருக்கும்.
ம். ஆமா. கண்டிப்பா.
ஸோ அந்த மாதிரி பாடி ஷேம் பண்றதுல வந்து ரொம்ப ரொம்ப நான் ஆளாக்கப்பட்டனால சரி நம்ம என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய தனியார் கம்பெனிகளுக்கு போய் நான் வந்து பணம் போட்டு ஏமாந்துருக்கேன்.
ம்.
இவ்வளோ ஃபீஸ் கட்டுங்க நான் உடம்பு குறைக்கிறேன், அவ்வளோ ஃபீஸ் கட்டுங்க உங்களுக்கு நான் ஒல்லியாக்கி அப்படியே ஹீரோயின் மாதிரி கொண்டு வந்து நிறுத்துறேன்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
ஸ்டில் அது எல்லாமே பொய் தான்.
ஆ.
அது எல்லாமே உங்ககிட்ட காசு பிடுங்கிறதுக்கான வழிமுறைகள் தானோ. நீங்கள் போய் ஏமாந்துட வேணாம். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வீட்டில் நேச்சுரலாக குறைக்கலாம், ஜிம்முக்கு போங்க, யோகா பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. அதை நான் பண்ணி பார்த்தேன், எனக்கு என்னமோ செட் ஆகலை. நல்லா செட் ஆகிறவங்க கரெக்டான ஃபுட் கண்ட்ரோலும் கரெக்டான எக்ஸசைஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக உடம்பு குறையும். நான் எல்லாருமே என்ன நினைப்பாங்க, ஒரு ஈஸியாக போகிற வழியை தேடுவாங்களா, சுற்றி சுற்றி போகிற வழியை தேடுவாங்க கேட்டால் கொஞ்சம் ஈஸியாக போகிற வழியை தேடுவாங்க. அந்த மாதிரி நான் வந்து சர்ஜரியை வந்து நான் சீக்கிரமாக உடம்பு குறைச்சிடலாம், எட்டு மாதம் அப்படிங்கிறது சும்மா கிடையாது.
ம்.
எட்டு மாசத்துல ஒரு நாற்பது கிலோ குறைக்கிறங்கிறது ஒரு பெரிய டாஸ்க்.
ஆமா.
ஸோ நான் அதனால இந்த சர்ஜரி நான் செலக்ட் பண்ணி இது போய் நான் பண்ணிக்கிட்டேன்.
ஓகே.
ஸ்டில் ஓகே தான், ஃபைன் தான். பட் திட்டுறாங்க, ஏன் பண்ணிக்கிட்டீங்க தப்பு அப்படின்னு. கரெக்ட், தப்பு தான். கண்டிப்பாக இதில் சைடு எஃபெக்ட் இருக்கான்னு கேட்டால் ஷோர் ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்க தான் செய்யும், இருக்கு.
ம். அப்படியா?
ஏன்னா இது பேர் மினி கேஸ்ட்ரிக் பைபாஸ் சர்ஜரி நான் பண்ணியிருக்கிறது பேர் வந்து.
ஓகே. ஓகே.
ஸோ இதில் வந்து இருக்கான்னு கேட்டால் இதுலேயும் இருக்குது, சைடு எஃபெக்ட் இருக்குது, ப்ளஸ் ப்ளஸ் இருக்கும் மைனஸ் இருக்கும் இல்லையா?
ம்.
இதில் என்ன சொல்லி பண்ணினாங்கன்னா ஹார்ட் அட்டாக் வராது, சுகர் வராது, அந்த மாதிரிலாம் சொல்லி தான் எங்களுக்கு பண்ணியிருக்காங்க. ஏன்னா உடம்பு வர போகிறது இல்லை, அதிகமாக சாப்பிட போகிறது இல்லை, இப்போ சுகர் வராது, ஹார்ட் அட்டாக் வரக்கான சான்சஸ் இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
கண்டிப்பா. ஓகே.
ஸ்டில் என்ன வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா குடல் சம்பந்தமான உபாதைகள் ஏதாவது ஏற்படலாம், அவ்வளோதான்.
ம். இப்போ அந்த விஷயம், அதாவது நீங்க ஃபேட் லாஸ் பண்ணி அதெல்லாம் இது பண்ணதுக்கு அப்புறமே இப்போ ஏதாவது சைடு எஃபெக்ட்ஸ் இருக்கா உங்களுக்கு?
அதுதான் சொல்கிறேன், எனக்கு அப்பப்போ வயிறு வலி மட்டும் வரும், ரொம்ப இழுத்து ஒரு ஒரு ஃபோர் டேஸ் வலிக்கும்.
ம். ஓகே.
It's மீன் பெண்களுக்கு பீரியட்ஸ் ஆகுற மாதிரி ஒரு வயிறு வலி வந்து ரொம்ப இழுத்து பிடிக்கும். அதுக்கான பெயின் கில்லர் மாத்திரை வாங்கி நான் போட்டுக்குவேன், அவ்வளோதான்.
ஓகே.
ஏன்னா இது குடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை அப்படிங்கிறனால அப்பப்போ எனக்கு வலி வரும்.
ஆனா அதை மெயின்டைன் பண்றதுக்கு நீங்க அன்றாட வந்து என்னென்ன செய்யணுமோ, டயட் மெயின்டைன் பண்றது எல்லாமே பண்ணிட்டு இருக்கீங்க.
கரெக்டாக டயட் மெயின்டைன் பண்ணணும், அதிகப்படியான ஆயில் ஐட்டம்ஸ் எடுத்துக்கக்கூடாது, ஃபுட் கண்ட்ரோலாக இருக்கணும், அதிகப்படியான மட்டன் சிக்கன் ஆயில் ஐட்டம் எதுவுமே எடுத்துக்கக்கூடாது.
ஓகே. ஸோ இன்னொரு விஷயம் நாங்க கேள்விப்பட்டோம், என்னன்னா அவங்க உடம்புக்காகவே பல லட்சங்கள் செலவு பண்ணியிருக்கீங்க அப்படின்ற மாதிரி நிறைய போயிட்டு இருக்கு. ஸோ அதை பத்தி சொல்லுங்க.
அதுதான் சொல்கிறேன், நான் பல லட்சங்கள் வந்து என் உடம்புக்கு அப்படின்னா அறுவை சிகிச்சைகள் எல்லாத்துக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன்.
ஓகே.
ஒரு ஆணா இருந்து பெண்ணா மாறுறதுக்கான டிரான்ஸ்ஃபர்மேஷன் சொல்கிறேன்ல, ஸோ அதுக்கு சேர்த்து தான் நான் சொல்கிறேன்.
ம்.
அதெல்லாம் சேர்த்து என்னோட எனக்கான பட்ஜெட் மட்டுமே எட்டு லட்சம் வரைக்குமே எனக்கு என்னோட உடம்புக்கு நான் செலவு பண்ணியிருக்கேன் அப்படின்னு போட்டதை உடம்புக்கு மட்டும் சர்ஜரிக்கு அவங்க குறைக்கிறக்கே எட்டு லட்சம் அந்த மாதிரி வந்து மென்ஷன் பண்ணிட்டாங்க. அந்த மாதிரி இல்லை, மொத்தமாக என்னோட அறுவை சிகிச்சைகள், மார்பக அறுவை சிகிச்சையாக இருக்கட்டும், ஆண்லேருந்து ஒரு பெண்ணாக மாறுறதுக்கான ஒரு அறுவை சிகிச்சையாக இருக்கட்டும், ஸோ இந்த மாதிரியான அறுவை சிகிச்சைகள் என் உடம்புக்கு, ஜிம்முக்கு சில இடத்துல ஜாயின் பண்ணது, அந்த மாதிரி என்னோட என்ன நான் கேர் பண்ணிக்கிறதுக்கே எட்டு லட்ச ரூபா செலவாயிருச்சு அப்படின்னு சொல்கிறேன்.
ம். நீங்க இப்போ இந்த மாதிரி ஒரு சர்ஜரி பண்ணல அப்படின்னா நீங்க வந்து எத்தனை மாசத்துல வந்து நீங்க குறைச்சிருப்பீங்க? உங்களுக்கு ஒரு இது இருக்கும்ல.
சர்ஜரி பண்ணலன்னா என்ன கிட்டத்தட்ட கேட்டால் ஒரு கடைசி வரைக்கும் ஒரு சாகிற வரைக்கும் நான் இப்படியே தான் உடம்பு குறைக்கிறேன் குறைக்கிறேன்னு சொல்லிட்டே தான் சுற்றி இருக்கணும் தவிர பண்ணியிருக்க மாட்டேன். ஏன்னா என் வாய் அடங்கிறது இல்லையே.
ஆ.
மனசு சொல்லுது குறைக்கணும்னு, ஆனால் வாய் வயிறு என்ன சொல்லும், பார்த்தோன்னே அதை சாப்பிடணும்னு. இவ்வளோ சாப்பிடலாம் அப்படின்னு தட்டில் வச்சா இன்னும் கொஞ்சம் சரி இன்னும் டேஸ்ட்டாக இருக்குது இன்னும் கொஞ்சம் சாப்பிடலாம், இன்னையோட அவ்வளோதான், இதுக்கப்புறம் சாப்பிட மாட்டேன்னு ஒரு ரெண்டு நாள் சாப்பிடாம இருப்பேன், மூணாவது நாள் திரும்ப ஸ்டார்ட் பண்ணியிருப்பேன்.
எல்லாருக்குமே அது பிரச்சனை இருக்கு.
நம்ம வந்து என்றைக்குமே வந்து எதை வேணால் கண்ட்ரோல் பண்ணால் ஃபுட்டை மட்டும் நம்மளால் கண்ட்ரோல் பண்ணவே முடியாதுமா. ஏன்னா புது புது டிஷ்ஷஸ் அறிமுகப்படுத்திட்டே வராங்க.
ஆமா.
ஒரு கம்பெனி ஒரு புதுசாக ஒரு கம்பெனி வந்துச்சுன்னா ஃபுட் கண்ட்ரோல் வந்துச்சுன்னா அவங்க ஒரு நான் எங்களுக்குன்னு ஒரு சிக்னேச்சர் இருக்குது, சாப்பிட்டு பாருங்கன்றாங்க. நம்மளுக்கு அது ஆர்வமாக இருக்கும், அப்படியா இவங்ககிட்ட என்ன இருக்கும் ஸ்பெஷலாக, ஓகே இவங்க சிக்னேச்சர் என்னன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிடணும்னு தோணுது இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான் நம்மளுக்கு சா ஃபுட்டு கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் ஃபுட் கண்ட்ரோல் பண்ணுறது ஒரு சில பேர்த்தால பண்ண முடியும், பட் அந்த நேரத்தில் என்னால் பண்ண முடியல.
ஆமா. இப்போ ஆனா எப்படி கண்ட்ரோல் பண்ணிருக்கீங்க? எப்படி?
இப்போ பாருங்க கண்ட்ரோல் பண்ணுறேன்னா அதான் சொல்கிறேன், இந்த ஆப்ரேஷன் பண்ணதுக்கப்புறம் சாப்பிட முடியல என்னால் உண்மையாலுமே.
ஓ, சாப்பிட முடியல.
இறங்க மாட்டுது. ஒரு ரெண்டு சாப்பாட்டுக்கு மேலே என்னால் சாப்பிட முடிய மாட்டேன்னு ஆயிடுச்சு.
அது உங்களுக்கு டிஸ்கம்ஃபர்ட்டாக இருக்கா?
ஓகே, ஃபைனாக தான் இருக்குது. பசின்னு ஒன்று இல்லை, நானாக சாப்பிட்டாதான் உண்டு. பசின்னு ஒன்று எனக்கு கிடையவே கிடையாது.
ஆ. ஸோ இப்போ உங்கள் haircare பற்றி சொல்லுங்கள். haircare என்ன என்ன விஷயங்கள்லாம் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க?
ஃபஸ்ட்டு நல்ல ஹேர் க்ரோத் இருந்துச்சு எனக்கு.
ஓகே.
நிஜமாலுமே அம்மா அப்பா கிட்ட இருந்து வந்த கிஃப்ட்டுன்னு தான் சொல்லணும் இது. எனக்கு நல்ல ஹேர் இருந்துச்சு. இடையில என்ன ஆயிடுச்சுன்னா உடம்பு பருமன் ஆகும் போது கொஞ்சம் கொட்ட ஆரம்பிச்சிச்சு.
ம்.
ப்ளஸ் அதுக்கப்புறம் வந்து சர்ஜரிங்க நிறைய பண் இப்போ இந்த சர்ஜரி பண்ணதுக்கப்புறம் ரொம்ப எனக்கு ஹேர் லாஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சு.
ஓகே.
அப்புறம் மறுபடியும் நான் அதுக்கான ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருந்தேன் ஹேருக்குன்னு சொல்லிட்டு தனியாக. அப்புறம் பில் க்ரீமோட ஹேர் பில் க்ரீம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹேர் சீரம் இருக்குது, அதை யூஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
ம்.
ஆயில் வச்சு நல்லா டைட்டாக ஜடை பின்னிட்டு தூக்கி தூங்கிட்டு எந்திரிச்சு வாஷ் பண்ணிடுவேன். மாஸ் வாரத்தில் மூணு நாள் தலை குளிச்சிருவேன்.
ஓகே.
மந்த்லி ஒன்ஸ் கண்டிப்பாக ஹென்னா மெஹந்தி வச்சு பாருங்கள், எனக்கு ரிசல்ட் காட்டுது.
ஆ.
மெஹந்தி வைங்க, கரெக்டான ஆயில், கரெக்டான எப்பமாச்சும் வாரத்தில் ஒரு ரெண்டு நாளாச்சும் எண்ணெய்க்கு எண்ணெய் வச்சு குளிங்க நல்லா.
ம்.
மெஹந்தி வச்சுட்டு அப்புறம் சின்ன வெங்காயம் வந்து அரைச்சி மண்டைக்கு நான் போடுவேன்.
ஆ.
அதெல்லாம் வந்து ஹேருக்கு ஸ்ட்ராங் கொடுக்கும் சின்ன வெங்காயம் அரைச்சி போட்டால்.
ஓகே.
ஸோ அந்த மாதிரிலாம் நான் போட்டுட்ருக்கேன் ஹேருக்குன்னு.
ஓகே. ஒரு பொண்ணுக்குனாலே மந்த்லி வந்து ஒரு மூவாயிரம் ரூபாயிலேருந்து ஐயாயிரம் ரூபாய் வரைக்கும் இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் வாங்குறதுக்கே செலவாகுது. ஸோ அனு அவர்களோட இதோட இது
நான் வந்து நான் அதிகமாக செலவு பண்ணுறேன்னா மேக்கப்புக்கோ இல்லை என்னோட எனக்கான இதுக்கோ நான் செலவு பண்ண மாட்டேன். ஒன்று பர்ஃப்யூமாக இருக்கும், அப்படி இல்லை ட்ரெஸ்ஸஸாக இருக்கும்.
ஓகே.
ட்ரெஸ்ஸு பைத்தியம் நான். எங்கே பார்த்தாலும் புடவை எடுப்பேன். மாதத்துலேயே ஒரு நாலஞ்சு புடவை எடுத்து தச்சிருவேன், நாலஞ்சு சுடிதார் எடுத்து தச்சிருவேன். எனக்கு ட்ரெஸ்ஸு மேலே அதிகமாக, ஏன்னா அந்த உடை மேலே தானே நான் ஆர்வப்பட்டு வந்தேன். மற்றவங்க எப்படின்னு தெரியாது. ஜெண்டர் வைஸ் நான் ஆடை நான் ஆசைப்பட்டது அந்த ஆடை மேலே மட்டும்தான். நான் உருவாகணும் அப்படிங்கிறது அந்த ஆடை பார்த்து தான். ஸோ அந்த ஆடை மேலேக்கான ஆ அந்த அந்த இது என்ன சொல்லுவாங்க, ஈர்ப்பு வந்து அதிகமாயிருச்சு.
ஈர்ப்பு.
ஸோ அதனால அது எனக்கு ரொம்ப பிடிச்சி நான் அதிகப்படியான ஆடைகளுக்கு மேலே தான் ஆர்வம் காட்டி எடுப்பேன்.
ம்.
எங்கே போனாலும் ட்ரெஸ்ஸு, சுடிதாரு, சாரீ. ஆனால் எனக்கு எனக்கு ரொம்ப எக்ஸ்பென்சிவாக செலவாகணும்னா அந்த சாரீ சுடிதார் தான். மேக்கப்ஸில் அதிகமாக போட மாட்டேன்.
ஓகே ஓகே மேம், நிறைய விஷயங்கள், அதாவது உங்கள் skincare பற்றி, haircare இருக்கட்டும், உங்களோட மொத்த இதை பற்றியுமே ரொம்ப அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. Thank you so much ma'am.
Yes, thank you, thank you so much.